ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து செவ்வாய் பகவான் உங்கள் ஜாதகத்தில் யோகமான நிலையில் இருக்கிறாரா அல்லது தோஷமான நிலையில் இருக்கிறாரா? தோஷமான நிலையில் இருந்தால் நீங்கள் தோஷத்தை எப்படி நிவர்த்தி செய்யலாம்? யோகமான நிலையில் இருந்தால் நீங்கள் எப்படி அந்த யோகத்தை வந்து மேலும் மேலும் வலுப்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக எளிமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். செவ்வாய் பகவான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் வலுவாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு தைரியசாலியாக வந்து எதையும் சாதிக்கும் வல்லமையோடு நீங்கள் இருக்க முடியும், பேச முடியும். செவ்வாய் வலு குறைஞ்சவங்களை செக் பண்ணி பாருங்க. ஒரு விஷயத்தை வந்து ஆழமாக பேசுனீங்க அப்படின்னாச்சுன்னா, அது எதுக்கப்பா போய் அப்படி பேசிட்டு இருக்கிற, கொஞ்சம் விடப்பா அப்படின்னு பேசுவாங்க. செவ்வாய் வலுவாக இருக்கிறவங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லி பாருங்க, அந்த விஷயம் தப்பு ரைட்டு அப்படிங்கிறத வந்து உடனே யூகம் பண்ணி இது தப்பு இது ரைட்டு அப்படிங்கிறத வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசிடுவாங்க. ஏன்னா செவ்வாயின் குணம் அதுவே. இந்த செவ்வாய் வந்து நியாயமாக இருக்கிற இடத்துல வந்து செவ்வாய் வந்து வலுவாக இருக்காங்க. ஒருத்தர் வந்து நியாயமாக பேசுறாரு, கரெக்டாக பேசுறாரு அப்படின்னா அங்கே செவ்வாய் அவருக்கு வலுவாக இருக்கிறார், யோகமாக இருக்கிறார்னு அர்த்தம். நியாயம் இல்லாமல் பேசுறதும் செவ்வாய் பேசுவார். 6 8 பாதகம் மாரகம் சம்மந்தப்படும் போது அவங்க பேச்சு வந்து நியாயம் இல்லாமல் இருக்கும். ஆனால் நான் பேசுனது தான் கரெக்டு அப்படிங்கிற வார்த்தை அதை சொல்லுவாங்க. நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான் அப்படிம்பாங்க. சரி, ஒருவேளை முயலுக்கு 4 கால்னு சொல்லியாச்சுன்னா ஒரு காலை முறிச்சு காமிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை 3 கால்னு சொல்லியாச்சுன்னா 4 காலம் முழுசாக காமிப்பாங்க. இது செவ்வாயின் தன்மை. அதாவது செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் யோகமாக இருக்கிறாரா தோஷமாக இருக்கிறாரான்னு சொல்லி முதல்ல எப்படி தெரிஞ்சுக்கலாம். ஒன்றும் வேண்டாம், நீங்கள் முதல்ல வந்து செவ்வாய் அப்படின்னாலே வந்து 9 கிரகத்திலையும் வாய் உள்ள கிரகம் எதுன்னு பாருங்க, செவ்வாய். சரிங்களா? நீங்கள் அந்த வாயை வச்சே நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம், செவ்வாய் தோஷமாக இருக்கிறாரா தோஷம் இல்லாமல் யோகமாக இருக்கிறாரா அப்படின்ட்டு. ஒன்றும் வேண்டாங்க, உங்களுடைய பல் வரிசையை கரெக்டாக செக் பண்ணி பாருங்க. பல் வரிசையாக அழகாக இருக்குதா, செவ்வாய் பகவான் உங்கள் ஜாதகத்தில் தோஷமான நிலையில் இல்லை. செவ்வாய் வந்து உங்கள் வாயில வந்து பல்லு வந்து ஏருக்கு மாறாக முன்னும் பின்னும், சரிங்களா, சின்ன பல்லும் பெரிய பல்லும் தெத்து பல்லும், சரிங்களா, கோரப்பல்லும், இப்படி உங்களுக்கு வந்து வாயில வந்து பல்லு இருக்குது அப்படின்னாச்சுன்னா செவ்வாய் பகவான் உங்கள் ஜாதகத்தில் தோஷமான நிலையில் இருக்கிறார். இந்த ஒரு விஷயத்தை வச்சு நீங்கள் செவ்வாய் முடிவு பண்ணிக்கலாம், தோஷமா இருக்கிறாரா தோஷமா இல்லையான்னு. வரிசையாக 32 பல்லு சொல்லுவாங்க, சரிங்களா. முன்னால் வந்து 4 பல்லு இருக்கிற இடத்துல 2 பல்லு மட்டும் இருக்கும். அந்த 2 பல்லும் 4 பல்லுக்கு உண்டான இடத்த அடைச்சிட்டு உட்காந்துருக்கும். அதாவது மாட்டு பல்லுன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில், சரிங்களா. இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா அவங்க செவ்வாய் பகவான் யோகமான நிலையில் இருந்தாலும் தோஷத்தை செய்து கொண்டிருக்கிறார், தோஷத்தை செய்கிறார்னு அர்த்தம். சரி, இதுக்கு பரிகாரம் என்ன?
செவ்வாய் பகவானை வந்து உங்களுக்கு வந்து யோகமாக செயல்படலாம். சரி, செவ்வாய் தோஷமாக இருக்குங்கிறத பல்ல வச்சு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம்ப்பா. சரி, இதுக்கு நாங்கள் பரிகாரம் என்ன? வேற ஒன்றும் வேண்டாங்க. செவ்வாய் பகவான் வந்து தோஷமாக இருக்கிறவங்க வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க. இவங்க வந்து சொத்த பல்லு இருந்துன்னா சொத்த பல்லை பிடுங்கியிருப்பாங்க ஒன்று. இல்லைன்னா பல்லு ஏற்குமாறாக இருக்குங்களா, இந்த பல்லை வந்து அவங்க பிடுங்கி எடுத்துருவாங்க. இந்த பல்லு சொத்த பல்லு இருந்தாலும் சரி, பல்லு ஏற்குமாறாக இருக்கலாம், அந்த பல்லை நீங்கள் பிடுங்கி எடுத்துட்டு அதை வரிசைப்படுத்துறீங்க அப்படின்னாலே செவ்வாய் தோஷம் நிவர்த்தி. எளிமையான விஷயம். எனக்கு செவ்வாய் வந்து 9ஆம் இடத்துல பரிவர்த்தனையில் வந்து லக்கணத்துல ராசியில் உட்காந்துடுறாரு. சரிங்களா? எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20, 18, 19, 20 வயசு இந்த காலகட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கீழே கடாப்பல் 4 பல் நானே பிடிங்கிக்கிட்டேன் டாக்டர்கிட்ட போய். எதுக்கு போகணும்னு எனக்கே தெரில. ஏன்னா எனக்கு அது ஆரம்பத்துல இருந்து அப்படி எல்லா விஷயமும் அப்படி தான். முன்ன பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பல்லு வந்து 4 பல்லு இடத்துல வந்து 2 பல்லு தான் இருக்கும். ஆனால் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா 2 பல்லு மாட்டு பல்லு மாதிரி இருக்கும். இது ஏன்னு கேட்டிங்கன்னா என்னை வச்சு தான் நான் பரிகாரம் யோசிக்கிறேன். சரிங்களா? எனக்கு செவ்வாய் எப்படி இருக்கிறான், நம்ம ராசிக்கு லக்கணத்துக்கும் செவ்வாய் தான் அதிபதியாக வர்றாரு. சரி, இவர் என்ன நிலைமையில நம்மளுக்கு இருக்கிறாரு, அப்போ மற்றவங்களுக்கு என்ன செய்வார், எனக்கு என்ன செஞ்சு கொண்டு இருக்கிறாரு, எனக்கு செவ்வாய் தசை நடந்துட்டு இருக்குது, அப்போ செவ்வாய் படி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நான் என்ன அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், அதை தான் உங்களுக்கு நான் பரிகாரமாக கொடுக்குறேன். என்னுடைய அனுபவத்தை உட்பட்டு என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய நான் அனுபவித்த அதிலிருந்து நான் ஒரு சில விஷயத்தை தான் உங்களுக்கு நான் தெளிவாக, எளிமையாக, பொறுமையாக, பரிகாரமாகவும் அதை வந்து தோசை நிவர்த்தியாக நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். சரிங்களா? சரி, செவ்வாய் பகவான் வந்து ஒருவருடைய ராசி மற்றும் லக்கணத்திலே இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நல்லா செக் பண்ணி பாருங்க. அவங்க கீழே விழுந்து பிறந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தையிலேருந்து இப்போ அவங்க வயசு என்னன்னு கணக்கு பண்ணிக்கோங்க. அதுக்குள்ள ஏதோ ஒரு காலகட்டத்தில் திசா புத்தி வரணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஆனால் நீங்கள் கீழே விழுந்து தலையிலே அடிபட்டு காயமாகி தையல் போட்டு அங்கே ஒரு கோடு இருக்கும், தலையில கண்டிப்பாக இருக்கும். எனக்கு இருக்கு. ஒரு ஆக்சிடென்ட்ல கீழே விழுந்து தலையில காயமாகி தலையில வந்து எனக்கு ஒரு காயம் இருக்குது, ஒரு தையல் போட்டிருக்கு, இப்போ தொட்டாலும் அங்கே இருக்கும். இது எனக்கு மட்டுமான்னு கேட்டிங்கன்னா நான் பார்த்த வகையில் வந்து செவ்வாய் பகவான் வந்து ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், அவங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து லக்கணத்தோட தொடர்புல இருக்கிறாரு. அந்த செவ்வாய் வந்து அவங்களுக்கு வந்து யோகமான நிலையில இருந்தாலும் தோஷமான நிலையில இருந்தாலும் அவங்களுக்கு இந்த அமைப்பு இருக்குது. நானே செக் பண்ணி பார்த்துருக்கிறேன். தலையை சில பேர் தலையை நானே என் ஃப்ரெண்ட்ஸ் தலையெல்லாம் பார்த்து நானே கூப்பிட்டு பார்த்துருக்கேன். தலையை கொண்டாட வாங்கி தலையை கொண்டாடான்னு சொல்லி காமிக்க சொல்லி நான் பார்த்துருக்கிறேன். அந்த அமைப்பு இருக்கிறது. அதே சமயத்தில் அப்படி தலையில் இல்லைனாச்சுன்னா இந்த புருவம் வருது பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் ஆதிக்கம் நிறைந்த இடம். இந்த இடத்துல வந்து ஒரு வெட்டு விழும், வெட்டு இருக்கும். இல்லைன்னா நெத்தியில் ஒரு காயம் இருக்கும், அதாவது ஒரு தழும்பு. இந்த முகத்தில் ஒரு தழும்பு இருக்குது அப்படின்னாலே செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசி மற்றும் லக்கணத்திலே இருக்கிறார் நீங்க புரிஞ்சுக்கங்க. இது முதல் ரகம். அப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அவர் என்ன சொல்லுவார் என்னாச்சுன்னா, தோஷமா எப்படி வேலை செய்வாருன்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்னதாண்டா சட்டம், நான் சொல்றதான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி கட் அண்ட் ரேட்டாக பேசுவார். அது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் பேசுறத வந்து அந்த சூழல்ல கோபங்கள் வருமே தவிர, ஆனால் உட்கார்ந்து ஆழமாக யோசிச்சு பாருங்க, அதுவே சரியா இருக்கும். எனக்கு செவ்வாய் ரெண்டாம் அதிபதியை பார்க்கிறார்.
இதெல்லாம் வந்து நான் அனுபவத்தில் உணர்ந்துக்கிட்ட விஷயம்தான். அப்போ இந்த செவ்வாய் தோஷம் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து எப்படி தோஷத்தை உருவாக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண் பெண் இவங்க ரெண்டு பேரும் கனெக்ட் பண்ணி பாருங்க. ஏன் பணம் நான் சம்பாதிச்சேன், என்கிட்ட தான் இருக்கும், நான் தான் எல்லாத்தையும் குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற திமிரோட பேசும். இது செவ்வாயின் இரண்டாம் இடம் தன்மை. தோஷம் செயல்படுற விதம் இப்படி தான் செயல்படும். பெண்களுக்கு இருக்க அப்படின்னாச்சுன்னா, எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்த பணம் இது, ஏன் பணம், என் பணத்தை நீ எடுக்கக்கூடாது, சரியா? நீ உழைச்சி உன் காசை கொண்டு ஏன்ட கொடு, என் காசை நீ ஏன் எடுக்கிற? இது செவ்வாய் பெண்களாக பேச வேண்டிய விஷயம். பெண்கள்கிட்ட இப்படி தான் பேசுவாங்க. இரண்டாம் இடம் செவ்வாய். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இரண்டாம் இடங்கிறது வருமானம், குடும்பம், பொருளாதாரம், வாக்கு, இது எல்லாமே. இந்த செவ்வாய் ரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டவங்களை பாருங்க, சரியா பேசினா அடிச்சு பல்லெல்லாம் உடைச்சிட மாத்தேன்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? ஏன்னா அவங்க செவ்வாய் ரெண்டாம் இடத்துல சம்மந்தப்படும் போது அந்த வார்த்தை தான் வாயில வரும், அதுதான் வரும். இது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி சண்டை போடும்போதே அந்த தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க, அடிச்சு பல்ல பேசுகிற மாத்துக்கு அப்படிம்பாங்க. இது அவங்களுக்குள்ளே அந்த வாக்குவாதம் வரும். ஏன்னா செவ்வாயின் தோஷம் அப்படி தான் செயல்படும். சரி, நாலாம் இடத்துல இருக்கும்போது செவ்வாய் தோஷம் சொல்கிறாங்களே, அது எப்படி செயல்படும்? நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம் சார்ந்த விஷயங்கள். சரி, நாலில் செவ்வாய் இருக்கிறார் அப்படின்னாலே இவருக்கு சொத்து சுகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இருக்குதுன்னு அர்த்தம், சிறப்பாக இருக்குது. தாய் வழி பெண்களாக இருந்தால் தாய் வழி வீட்டிலேருந்து வரக்கூடிய சீர் சொல்கிறோம்ல, இதெல்லாம் சிறப்பாக நிறையா கொண்டு வந்திருப்பாங்க. அங்கே எப்படி நடக்கும்? இதெல்லாம் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்த பொருளாக்கும், எங்கள் அம்மா கொண்டு வந்து கொடுத்தாங்க, இந்த கார் எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தது, இப்படி அம்மா, ஏன்னா நாலாம் இடங்கிறது அம்மா, காரு எல்லாம் எங்கள் அம்மா செஞ்சாங்க, உங்கள் அம்மா என்ன செஞ்சாங்க, இப்படி சொல்லி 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 வம்பு இருக்கும். இது நாலாம் இடம் செவ்வாய். நாலாம் இடம் செவ்வாய் நாலாம் இடத்தை பார்த்தாலும் இந்த அமைப்பு, அந்த வார்த்தைகள் உள்ளே வரும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை போடும்போதும் சரி, வீட்டில் பேசும்போதும் சரி, எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்க, இப்படி இந்த வார்த்தைகள். இது கணவன் மனைவியாக தோஷமாக செயல்படும் போது, இது எங்கள் அம்மா வாங்கி கொடுத்த வண்டி, இதை நீங்கள் பத்திரமா ஓட்டுங்க, ரிப்பேர் பண்ணிடாதுங்க, அப்படி இப்படின்னு சொல்லும்போது தான் தோஷமாக வேலை செய்யும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் சார்ந்த விஷயங்கள். ஏழாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிற செவ்வாய் தோஷம் தானே, கண்டிப்பாக தோஷம். அப்போ அந்த செவ்வாய் என்ன செய்வார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்போடு இருந்தோம், ஃப்ரெண்ட்ஷிப்போடு இருக்கும்போது நாங்கள்லாம் அப்படி இருந்தோம், இப்படி இருந்தோம், இந்த நட்பு வட்டாரங்களையே தூக்கி தூக்கி பேசுவாங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அப்போ நீங்கள் வந்து கணவர் மனைவியாக நீங்கள் சேர்ந்து இருக்கும்போது உங்கள் நண்பர்கள் நட்பு வட்டாரம் சம்பந்தப்பட்ட அவங்கள பற்றியே நீங்கள் பேசும்போது என்ன ஆகுனா அங்கே பிரச்சனை உருவெடுக்கும். ஏன்னா வம்புக்கு ஒரு காரணம் வேணும், அந்த காரணத்தை வந்து செவ்வாய் இப்படி தான் தூண்டி விடுவார். சரிங்களா? அடுத்து எட்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நல்லா செக் பண்ணி பாருங்க. எட்டாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் தோஷம். ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு அவரு, மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ உங்கள் ராசி லக்கணத்துக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய ஆயுள் ஸ்தானம் சம்பந்தப்பட்ட ஸ்தானமாக வரும். அது உங்கள் கணவர் அல்லது மனைவி ஸ்தானத்துக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப ஸ்தானமாக வரும். அப்போ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து இது எப்படி செயல்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து சம்பாதிச்சு போட முடிஞ்சால் போடுங்க, இல்லைன்னா பட்டினியோட கிடந்துக்கலாம். எங்கள் குடும்பத்தெல்லாம் யார்ட்டையும் காசு கேட்கக்கூடாது, அங்கே வரலாம் பணம் கேட்கக்கூடாது, சரிங்களா? அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம்.
அவங்ககிட்டலாம் நீங்கள் காசு கேட்டலாம் நீங்கள் குடும்பத்தை நடத்தணும்னு அவசியம் கிடையாது. ஒன்று உழைச்சி போடுங்க, இல்லைன்னா இங்கே இப்படி இந்த வார்த்தைகளை வந்து செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கும் அன்பர்களுக்கு, ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, இந்த அமைப்பு உள்ள வரும். இப்படி தான் பேசுவாங்க, இப்படி தான் பேச சொல்லும், தூண்டும், இப்படி தான் தூண்டும். அப்போ ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து அந்த கிரக நிலைகள் என்னென்ன அமைப்பில் இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல தான் நம்ம எதையும் பேச போகிறோம், செய்ய போகிறோம். நீங்கள் புதுசாக ஒன்று வந்து ஆராய்ச்சி பண்ணி யோசனை பண்ணலாம் பேச முடியாது. கிரகங்கள் என்ன சொல்லுது, கிரகங்கள் என்ன சொல்ல வருது, அது தோஷமா யோகமா, அதைத்தான் நம்ம செய்ய போகிறோம், சொல்ல போகிறோம், அதைத்தான் தூண்ட போகுது செவ்வாய், எந்த கிரகமாக இருந்தாலும் சரி. அப்போ 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள் சம்பந்தப்பட்ட ஸ்தானம். அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நீ சரியாக வந்தால் பார்ப்பேன், இல்லை நான் சூசைட் பண்ணிடுவேன் பார்த்துக்க, சரியாக இருந்தால் பார்த்துக்க, இல்லை அடிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு வீசிடுவேன் பார்த்துக்க, ஒரு அடி அடிச்சு நான் ஹாஸ்பிட்டல் போய் விழுந்துருவா, அப்படி இப்படின்னு இந்த வார்த்தைகளை, கடினமான வார்த்தை, கனமான வார்த்தைகளை தான் அங்கே கொண்டு கொட்டோம். அந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டும், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன சுக போகங்களை அனுபவிக்கக்குண்டான இடமும் சரி, உங்களுடைய சேமிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்பும் சரி. அப்போ 12ஆம் இடத்துல இருக்க செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் தூங்க போகிறதுக்கு முன்னால் கணவன் மனைவி வந்து உட்கார்ந்து பேசும்போது சண்டை இருக்கும். ஏன்னா இரவு நேரத்தில் தான் செவ்வாய் வந்து பகலுக்கு உண்டான கிரகம். ஆனால் உங்கள் ஜாதகப்படி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அது தோஷம் எப்படி செயல்படுன்னு கேட்டீங்கன்னா, சாப்பிட்டுட்டு கணவன் மனைவி பக்கத்தில் உட்காந்து பேசிட்டு அப்படி தூங்கலான்னு போகும்போது தான் அங்கே வந்து தேவையில்லாமல் ஒரு சில வார்த்தைகளை பேச சொல்லி சண்டை இருக்கும். இப்போ உதாரணமாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு ஆளை லவ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து 12ஆம் இடத்துல இருக்குதுன்னு வைங்க. நீங்கள் இப்போ பேசிக்கிட்டு இருக்கீங்க என்னாச்சுன்னா, இன்றைய காலகட்டத்தை தகுந்தாற் போல சொல்கிறேன், இரவு நேரங்களில் வந்து நீங்கள் எஸ்எம்எஸ் அனுப்புவீங்கல்ல, இன்றைக்கி தான் காலம் அப்படி தான் போயிட்டு இருக்கு. எஸ்எம்எஸ் அனுப்பி பேசிக்கிட்டு இருப்போம், இல்லை audio call, voice call, video call ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருப்போம். இரவு நேரம் பேசும்போது தான் அந்த தேவையில்லாத பிரச்சனை உருவாகும். அது காதலன் காதலி லவ்வர் சம்மந்தப்பட்டது எக்ஸட்ரா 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 எவ்வளோ எடுத்துக்கலாம். கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட அமைப்பு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் நீங்கள். அப்போ 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்க இரவு நேரங்களில் வந்து கணவர் அல்லது மனைவி, லவ்வர், லவ் ஒன்லி இந்த மாதிரி அவங்க பேசும்போது கொஞ்சம் கவனமான வார்த்தைகளை நீங்கள் கையாள வேண்டும். ஏன்னா சண்டையை அசால்ட்டாக தூண்டி விட்டு போயிடும். இரவு நேரங்களில் 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட அமைப்பு. உங்கள் ஜாதகத்தில் வந்து 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்களே செக் பண்ணி பாருங்கள். இரவு நேரத்தில் வந்து நீங்கள் லவ் பண்ணுற ஆளாக இருந்தால் மெசேஜ் அனுப்பும்போது என்ன மெசேஜ் அனுப்புகிறாங்க, சண்டை வருதான்னு பாருங்கள், உங்களுக்கே புரியும். பகலையோட இரவு நேரம் சண்டை அதிகமாக வரும். ஏன்னா சுகம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் அடையாமல் நீங்கள் இதோட போங்கடா, இதெல்லாம் ஒரு வாழ்க்கை, உன்னை கட்டினதுக்கு எங்கேயாவது அப்படி ஒரு எருமாடை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு கான்செப்டை உருவாக்குறதுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்து கொண்டே இருக்கும் செவ்வாய். இது தோஷம் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ இதில் நம்ம என்ன செஞ்சால் அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்ய முடியும்? செவ்வாய் என்ன, வாயை குறைக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இதுக்கு பெருசாக ஒன்றும் ஆழமாக யோசிக்க வேண்டியதில்லை. 2ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கும் நண்பர்கள் நல்லா செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வருமானம் என்னவா இருந்தாலும் சரி, இது நம்ம வருமானம், நம்ம குடும்ப வருமானம், உனக்கும் எனக்கும் சேர்த்தாப்பா சம்பாதிக்கிறேன், நம்ம குடும்பத்துக்காக சம்பாதிக்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் வார்த்தைகளை நீங்கள் பேசும்போது உங்களுக்கு செவ்வாய் பகவான் தோஷத்தை செய்ய மாட்டார்.
சத்தியமான உண்மை. சரிங்களா? அடுத்து வந்து 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறாருன்னாச்சுன்னா, அம்மா கொண்டு வந்த சொத்து அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக அம்மா கொடுத்த சொத்து, அம்மா கொடுத்த வீடு, அம்மா கட்டி கொடுத்தாங்க, அம்மா வீடு, அப்பா, அம்மா அம்மா அம்மான்னு அம்மா புராணத்தை பாடுவதை விட்டு விட்டு நம்ம குடும்பங்க, நம்ம குடும்பத்தில் உள்ளது, இது வந்து எங்கள் அம்மா கொடுத்த பொருளாக இருந்தாலும் இது நீங்கள் நம்ம தான் அனுபவிக்க போகிறோம் நம்ம அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பக்குவத்தை நீங்கள் ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னாச்சுன்னா இங்கே செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தோடு இருக்க செவ்வாய் வந்து யோகத்தை கொடுப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம். 7ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கணவர் அல்லது மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்கிறோம்ல, life partner, partnership, business partner, இப்படி எல்லாம் நீங்கள் நண்பர்கள் வட்டாரங்கள் எல்லாம் எடுத்துக்கிறீங்களா? அவங்கள பற்றி நீங்கள் வந்து உங்களுடைய இப்போ உதாரணமாக சொல்கிறேன், இப்போ கணவரே பேசுகிறாருன்னு வைங்களேன், உன் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி அப்படி இப்படின்னு கேட்கக்கூடாது. அந்த விஷயத்தை விட்டு உன் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி பேசுகிறேன் அந்த கதையை விடாமல் ஃப்ரெண்ட்ஸ் கதையை போட்டு ஏன் பேசிகிட்டு இருக்க அப்படி நீங்கள் அவாய்ட் பண்ணணும். பெண்களாக இருந்தாலும் சரி, என் ஃப்ரெண்டு வந்து அமெரிக்காவில் டாக்டர் மாப்பிள்ளை கட்டிக்கிட்டா, நாங்கள் அதனால் எனக்கு ஒன்றும் இல்லாமல் உங்களை கட்டிக்கிட்டோம் அப்படின்லாம் நீங்கள் பேசினீங்கன்னாச்சுன்னா உடனே ஸ்பாட்டில் எத்தாலும் அட்டி மூஞ்சில் போடும், மூஞ்சி வந்து பல்லு உடஞ்சிரும். ஏன்னு கேட்டிங்கன்னா செவ்வாயின் வேகம் அப்படித்தான் இருக்கும். சரிங்களா? அந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது அந்த இடங்கள்ல. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு சம்பந்தப்பட்ட உறவுகளை வைத்து அவங்க கார் வாங்கிட்டாங்க, பஸ் வாங்கிட்டாங்க, லாரி வாங்கிட்டாங்க, ட்ரெயின் வாங்கிட்டாங்க, ஏரோப்ளேன் வாங்கிட்டாங்க, நம்மகிட்ட ஒன்றும் இல்லை அப்படின்லாம் நீங்கள் பேசக்கூடாது. அந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். உங்கள் நட்பு வட்டாரங்கள் சம்பந்தப்பட்ட உறவுகளை பற்றி, ஃப்ரெண்ட்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி வீட்டில் வந்து கணவர் அல்லது மனைவி இவங்க பேசும்போது வந்து அவங்களே நீங்கள் உயர்வாக பேசி நீங்கள் வந்து பேசும்போது அங்கே சண்டை உருவெடுக்கும். அதை நீங்கள் தவிர்த்தாலே சிறப்பு. அடுத்து 8ஆம் இடம் தோஷத்தை எப்படி நிவர்த்தி பண்ணுறது? நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இக்கட்டான ஒரு சூழல் வருது அப்படின்னாச்சுன்னா உங்கள் அம்மா வீட்டில் போய் பணம் வாங்கிட்டு வாங்க, அவங்க குடும்பத்தில் யார்ட்டா பணம் கேட்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி விஷயங்கள் உள்ளே வராமல் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா 8ஆம் இடம் செவ்வாய் கண்டிப்பாக தோஷம் செய்ய மாட்டார். அடுத்து 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயம் நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லிட்டேன். சரிங்களா? நீங்கள் இரவு நேரங்களில் வந்து என்ன என்ன பேசணும் பேசக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லிட்டேன். அதை நீங்கள் அப்படி ஃபாலோ பண்ணீங்க. இது தோஷத்தை செய்யறதுக்குண்டான அமைப்பும் நிவர்த்திக்கு நான் பலன் சொல்லிட்டேன். சரி, யோகமாக இருக்கிற அன்பர்களுக்கு எப்படி செய்கிறது? செவ்வாய் வந்து எங்கே இருந்தாலும் பஞ்சாயத்து தான். அது யோகம். அவர் காலதேவனுக்கு அவர் தான் தலை, அவர் தான் பிரச்சனை. அவரே ஒரு பிரச்சனையை உருவாக்குவார், அவரே ஒரு பிரச்சனையை தீர்த்து கொடுப்பாரு. ஏன்னா அவர் செவ்வாயின் தன்மை அது. இந்த முதல்வர் படத்தை சொல்லுவார்லாம், நீங்கள் இவங்களே கொண்டு வைப்பாங்களாம், அப்புறம் இவங்களே எடுப்பாங்களாம் அப்படின்னு சொல்லி ரகுவரன் சொல்லுவார்ல, அந்த கணக்கு தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலதேவனுக்கு 8ஆம் அதிபதி பிரச்சனையை உருவாக்குறதுக்கு உண்டான கிரகமும் அவர் தான், பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உண்டான ஸ்தானாதிபதியும் அவர் தான், கிரகமும் அவர் தான். அப்போ செவ்வாய் பகவான் வந்து எந்தெந்த கிரகங்களோடு சேர்ந்துக்கிறாருன்னு பாருங்க. உங்கள் ஜாதகத்துல என்ன நட்சத்திரத்துல இருக்கிறாருன்னு பாருங்க. அந்த நட்சத்திரம் வந்து எந்த எந்த கிரகத்துக்கு அதிபதியாக வருதுன்னு பாருங்க. அந்த காரக உறவு சொல்றோம்ல, அந்த உறவோட நீங்க நெருங்காதுங்க. நெருங்க நெருங்க பிரச்சனை. ஏன்னா செவ்வாய் வந்து மீசக்காரன். எங்க உட்காந்தாலும் சரி எவனையா நாலு குத்து குத்தணும், நாலு எத்து எத்தணும், நாலு மூக்கு உடைக்கணும், அந்த எண்ணங்கள் உருவாகிட்டே இருக்கும். உதாரணமா சொல்றேன், ஒரு ஜாதகத்துல வந்து சந்திரன் செவ்வாய் சேர்க்கை இருக்குது. இது சந்திர மங்கள யோகம். சரிங்களா? அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த சந்திர மங்கள யோகம் எப்படி செயல்படும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, தாயும் பிள்ளையும். இப்போ நீங்கள் உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்குன்னா நீங்கள் தாயை பக்கத்தில் கூப்பிட்டு வச்சு அம்மான்னு பேசிகிட்டு இருப்போம் பார்த்தீங்களா? பேசிகிட்டு இருக்கும்போதே சண்டை வந்துடும். தாய்க்கும் உங்களுக்கும் சண்டை வந்துடும். இது மங்கள யோகம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வேற மாதிரி. இடம், நிலம் சார்ந்த விஷயங்கள், கட்டடங்கள் இதெல்லாம் வாங்கி அந்த அமைப்பு வேற மாதிரி செயல்படும். ஆனால் இந்த எந்தெந்த உறவுகளோடு சேர்ந்திருக்கோ அந்தந்த உறவுகளோடு நீங்கள் நெருங்கி நெருங்கி சண்டை ஏற்பட்டுட்டே இருக்கும். 1ஆம் இடமா இருந்தால் உங்களை நீங்களே வந்து ஏதாவது ஒன்று கற்பனை பண்ணி பேசிகிட்டு இருப்பீங்க. 2ஆம் இடத்துல குடும்பத்தில் உட்காந்து குடும்பஸ்தானத்தில் குடும்பத்தோட உட்காந்து பேசும்போது சண்டை வந்துடும். 3ல் உட்காந்தா சகோதர உறவுகிட்ட உட்காந்து பேசும்போது சண்டை வந்துடும். 4ல் உட்காந்தா தாயிட்ட சண்டை, 5ல் உட்காந்தா குழந்தைகிட்ட உட்காந்து குடும்பத்தோட உட்காந்து பேசும்போது குழந்தைகள் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு சண்டை வந்துடும். 6ஆம் இடம்னா சித்தி தாய் மாமா இந்த உறவை கண்டானா எட்டிட்டு மிதிச்சிடலாமான்னு தோணும். அந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கும். சரிங்களா? இதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கிறேன், அதனால நான் தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறேன். சரிங்களா? 7ஆம் இடம் அப்படிங்கிறது நண்பர்கள் யாராவது ஒரு பேசுகிறாங்கன்னு தேவையில்லாமல் ஒரு வார்த்தை தப்பாக பேசினா உடனே அடிக்கணும்னு தோணும். இதெல்லாம் அந்த மாதிரி தான் செவ்வாயின் வேகம். சரியாக பேச வேண்டும். செவ்வாய் வலுத்தவங்க கிட்ட வந்து ஆப்போசிட்ல பேசுகிறவங்க வந்து சரியாக பேசினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா அது வந்து அடிச்சுட்டு தான் அடுத்த விஷயத்தை பேசுவார். அது செவ்வாயின் தன்மை. அப்புறம் 9ஆம் இடம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அப்பா கூட நீங்கள் இருந்தாலே பிரச்சனை. அப்பா பக்கத்தில் உட்காந்து பேசினாலுச்சுன்னா என்ன பேசினாலும் அவனுக்கு பிடிக்காது. பாசம் இருக்கும். பேசும்போது அப்பா பேசினாலும் அவரையை விட நம்ம தான் நல்லா பேசுங்கிற எண்ணம் உருவாகும். 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வழியில் உள்ள உறவுகள், அப்பாவோட குடும்பத்தில் உள்ள குடும்பத்தினர் உறவுகள், இவங்க கூட நீங்கள் பேசினாலும் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கும். அது அடுத்து மாமியார் உறவு, மாமியாருக்கு உங்களுக்கு சுத்தமாகாது. 10ல் உட்காந்து அப்படித்தான். 11 பெரிய அண்ணன் பெரிய அக்கா, சரிங்களா, சித்த பெரியப்பா இது போன்ற உறவு சுத்தம். அவங்ககிட்ட பேசினா 10 நிமிஷம் பேசிட்டு 16 நிமிஷம் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி என்ன சண்டை போட்டு சண்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க, வந்து பாடுறா அப்படிங்கிற மாதிரி. 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தாத்தா பாட்டி போன்ற உறவுகள், சின்ன மாமியார் இது போன்ற உறவு, இவங்க கூட நீங்கள் உட்கார்ந்தாலும் பிரச்சனை தான். அப்போ எங்கே இருந்தாலும் பிரச்சனையை செவ்வாய் ஒரு வகையில் செஞ்சு கொண்டே இருப்பார். இது செவ்வாயின் தன்மை. செவ்வாய் தசை நடக்குது அப்படின்னாச்சுன்னா நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸுன்னு சொல்லி நீங்கள் சிகப்பு நிற கட்டடங்கள் என்று சொல்லக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போகாமல் செவ்வாய் பகவான் உங்களை வெளியே விட மாட்டார். ஏதோ ஒரு சூழல், எந்த சூழலையா ஒரு சூழலில் நீங்கள் ஒரு நாள் அங்கே போய் காவல் காக்கிற மாதிரி நின்று ஏதோ ஒரு விஷயத்துக்காக, ஒரு ஜாமீனுக்காகவோ இல்லை வண்டி வாகனத்தை கீழே போட்டோம், இல்லைன்னா லைசன்ஸில் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் அந்த செவ்வாய் தசை நடக்கிறவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த 7 வருஷத்தில் நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸு நீங்கள் ஏறாமல் அந்த செவ்வாய் தசை தீராது. கண்டிப்பான உண்மை. செவ்வாய் வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை நடந்தாலும் சரி செவ்வாய் வளர்த்தவங்க போலீஸ்காரங்களாவே இருப்பாங்க. செவ்வாய் வளர்த்தாதானே போலீஸ்காரர் ஆக முடியும். போலீஸ், காவல்துறை, ஆர்மி, சரிங்களா, நாட்டை காக்கிறதுக்கு உண்டான எல்லா அமைப்பும் அவர் தானே. சிபிசிஐடி இந்த மாதிரி எல்லாமே அவங்க தானே. காவல் சம்பந்தப்பட்டது, ஊரை காக்க, நாட்டை காக்க, வீட்டை காக்க எல்லா விஷயத்துக்குமே செவ்வாயின் ஆதிக்கம் வலுவாக வேண்டும். அந்த அமைப்பு தான்.
சரிங்களா? அப்போ இந்த செவ்வாய் அப்படிங்கிற வந்து விஷயம் வந்து உங்களுக்கு வந்து யோகமாக செயல்படணும் அப்படின்னாச்சுன்னா சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். செவ்வாய் வந்து நிலத்துக்கு அதிபதி. சரிங்களா? நிலத்துக்கு அதிபதி. செவ்வாய் சம்பந்தப்பட்ட உறவை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். செவ்வாய் பகவான் வந்து பிறந்த உடனே வந்து தாய் வந்து போட்டு போயிட்டாங்க, பூமியில் விழுந்துட்டாங்க, பூமியில் போட்டு போயிட்டாங்க. அந்த செவ்வாயை வந்து பூமாதேவி எடுத்து வளர்த்தா அதனால தான் பூமிக்காரகன் அப்படிங்கிற ஒரு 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 வார்த்தை உண்டு. அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமிக்காரகனாக இருக்க செவ்வாய் வந்து ஆள் இல்லாத ஆள், ஒரு தாய் வந்து ஒரு பெத்த பிள்ளையை வந்து அனாதையை போட்டு போயிட்டா அப்படின்னாச்சுன்னா அந்த குழந்தை எவ்வளோ வேதனையில் வளர்ந்துட்டு இருக்கும். அப்போ அந்த குழந்தை வந்து மண்ணில் இருக்கிற அந்த பூமாதேவி எடுத்து வளர்க்குறான்னா மண்ணை தெய்வமாக மதிக்கும். அதனால தான் நாட்டுக்குள்ள எல்லை காக்கிற இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காவல்துறை சம்மந்தப்பட்ட அமைப்பில் வந்து இராணுவம் நிப்பாட்டுறாங்கல்ல, ஒருபடி மண்ணுக்கு தான் இந்த பிரச்சனை. அப்போ செவ்வாய் வலுத்தவங்க, செவ்வாய் தோஷமாக இருக்கிறவங்க, செவ்வாய் திசை நடக்கிறவங்க, செவ்வாய் புத்தி நடக்கிறவங்க, அடிக்கடி கோர்ட்டு கேஸு நம்ம ஏதோ ஒரு சூழலுக்காக போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அன்பர்களுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள்கிட்ட வந்து ஒரு 10 சென்ட் இடம் இருக்குது, 10 சென்ட் இடம் இருக்குது, சகோதர சகோதர உறவு அப்படின்னு 4 பேர் இருக்கிறீங்க, ஆளுக்கு 2 சென்ட் உங்களுக்கு எடுக்க பிரிக்கிறீங்க, நீங்கள் ஆசைப்பட்டு பிரிக்கிறீங்க. உங்கள் கூட இருக்க சகோதர உறவுல யாராவது ஒரு உறவு வந்து எனக்கு 2 சென்ட் பத்தாது, கூட ஒரு சென்ட் கொடுன்னு கேட்க தான் செய்வாங்க. ஏன்னா செவ்வாயின் குணம். சரிங்களா? எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது, எவ்வளோ கொடுத்தா அதை வந்து ஏன்னா காலதேவன் 8ஆம் அதிபதி இல்லை, எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது. ஏன்னா இவரே கடனில் தான் வாழ்க்கை ஓட்டிகிட்டு இருப்பார். எந்த பெரிய லெஜரியான ஒரு அமைப்பில் நீங்கள் இருந்தால் கூட கடனில் தான் வாழ்க்கை ஓடுற மாதிரி ஒரு கதையை கொண்டு வருவார் செவ்வாய். இந்த அமைப்பில் இருக்கிறவங்க வந்து சகோதர உறவுக்குள்ளே வந்து இடம் நிலம் நீங்கள் பிரித்து எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் வந்து உங்கள் சகோதர உறவு, அண்ணனாக இருக்கட்டும், அக்காலாக இருக்கட்டும், தங்கச்சியாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், உங்கள் ரத்த உறவு, சகோதர உறவு, எனக்கு 2 அடி இடம் சேர்த்து வேணுங்கிறதுனா சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே விட்டு கொடுங்க. இதுதான் தோசை நிவர்த்தி. ஆனால் மனசு வராது. ஏண்டா எனக்கு பிறகு நீ பின்னால் பிறந்துக்கிட்டு உனக்கு நான் ரெண்டு அடி இடத்த நான் எக்ஸ்ட்ரா உனக்கு கொடுக்கணும் உனக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கையை நீட்டுவோம். கையை நீட்டுறதுக்கு பதிலாக 2 அடிக்கு கூட அடி சேர்த்து எடுத்துக்கடா தம்பி, உனக்கு இல்லாதான்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா செவ்வாய் பகவான் எந்த நிலையில் இருந்தாலும் யோகத்தை மட்டுமே செய்வார், தோஷத்தை செய்ய மாட்டார். கால சூழல் படி நம்ம சில விஷயம், சில கர்மாப்படி சில விஷயங்கள் அனுபவிக்கிற சூழல் வரும். ஆனால் அந்த என்ட்ரன்ஸ்குள்ளே கொண்டு வந்துட்டு அவரே கைப்பிடிச்சு உள்ள கூட்டிட்டு போவார். இதான்ப்பா பிரச்சனை, ரைட்டு நீ வெளியே வா அப்படின்னு அவரே கூட்டு வெளியே விட்டுருவார். அடியேன்னு உணர்ந்த விஷயம் என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் இதுதான். செவ்வாய் தோஷமாக இருக்கிறானா உங்களுடைய இடங்கள் நிலங்கள் இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து அந்த நிலங்களை வந்து விட்டு கொடுப்பது உங்களுக்கு வந்து யோகம். சரி, இது சகோதர உறவுக்குள்ள சரி, மற்ற உறவுக்கு செவ்வாய் புதன் சம்பந்தப்பட்டிருக்கு. பக்கத்து வீட்டுக்காரங்க உங்கள் வீட்டில் வந்து 2 கல் நீங்கள் இல்லாத நேரத்தில் வந்து அந்த பொலிக்கல்லை தூக்கி 2 அடி தள்ளி போட்டு அவங்க இது எனக்கு இங்கே வர இருக்குன்னு சொல்லுவாங்க. பட்டாப்படி அளந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே வர இருக்கும். ஆனால் அவங்க பட்டாப்படி பார்த்தாச்சுன்னா பட்டாவை காமிக்க மாட்டாங்க, இங்கே வர எனக்கு இருக்குன்னு வாதாடுவாங்க, எனக்கு இங்கே வர இருக்குது அப்படின்ட்டு. விட்டுருங்க, போயிட்டு போட்டுங்க, அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய யோகம்.
எப்போ செவ்வாய் தன்மை என்று சொல்லக்கூடிய அந்த நிலம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து மண், அந்த மண்ணை வந்து நீங்கள் கொஞ்சம் வச்சிக்க உனக்கு இல்லாத நான் சம்பாதிக்கிறேனப்பா நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் விடுவது என்னமோ பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அரை அடி இடம் தான் நீங்கள் விட்டு கொடுப்பீங்க. ஆனால் அது அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு பல கோடிகளை உங்களுக்கு மீட்டு கொடுக்கும். இதை வந்து உதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். சமீபத்தில் இல்லை, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் நான் வந்து ஒரு ஆள்கிட்ட வந்து சும்மா சாதாரணமாக பேசிகிட்டு இருக்கும்போது அவங்ககிட்ட தெரிஞ்ச அண்ணன் தான் அவங்க சொல்கிறேன், அவங்களுக்கு வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு சின்ன பிரச்சனை. அப்போ வந்து அவங்க நான் சொல்கிறேன், ஒரே விஷயம் விளையாட்டு போல் பேசுகிறேன். இந்த ஜாதகம்லாம் நான் கணிச்சு, அதாவது ஜாதகத்தை ஆய்வு பண்ணியிருக்கிற காலங்களில் வந்து இடங்கள் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம்னா, நீங்கள் வந்து எந்த பக்கத்து வீட்டுக்காரங்க எவ்வளோ இடம் கேட்குறாங்களோ அந்த இடத்த நீங்கள் அப்படியே அவங்களுக்கு தானம் கொடுக்குற மாதிரி நீங்கள் அளந்து விட்டுட்டு நீங்கள் அதை விற்று நீங்கள் வேறு பக்கம் இடம் வாங்குங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களும் அதே செஞ்சாங்க. எடுத்து விற்றது என்னமோ 25 லட்சமோ 28 லட்சம் விற்றது அவங்க இடத்த. அந்த இடத்த விற்று இன்னொரு பக்கம் போய் அவங்க வந்து ஒரு இடம் வாங்கினாங்க. அது 1.5 கோடி 1.75 கோடி போகும்னு சொல்லி ஒரு வருஷத்தில் அந்த இடத்த வாங்கி ஒரு வருஷத்தில் அவ்வளோ பெருமதி ஆகிட்டுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்து காட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே வந்து 2 அடி இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வாதாடுறாரு. அங்கே அளக்கிற இடத்த வாங்க வர்றவங்க வந்தாச்சு, இடத்த வாங்க வர்றவங்க வந்துட்டாங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தாசில்தார், கலெக்டர் எல்லாருமே வந்தாச்சு. பக்கத்து காட்டுக்காரர் எனக்கு அங்கே வர இருக்குன்னு சொல்லி அவங்க சொல்லும்போது அங்கே வந்து இவர் மறுபடியும் இவர் வாதாடி இருந்தார் அப்படின்னாச்சுன்னா வந்தவங்க வந்து அளக்காமல் போட்டு போயிருப்பாங்க. அது கோர்ட்டு கேஸ் பிரச்சனையாக மாறி இருக்கும். ஆனால் அவர் என்ன நான் சொன்னது அப்படியே செஞ்சார். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க எங்கே வர இடம் இருக்குன்னு சொல்கிறாங்களோ அந்த இடம் வர அவங்களுக்கு விட்டுட்டு மீதி இடத்த அளந்து நீங்கள் எனக்கு காசு கொடுத்தா போதும்னு சொல்லி அந்த இடத்த அவர் கொடுத்த அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக ஒரே வருஷத்தில் 25 லட்ச ரூபாய்க்கு விற்று ஒரு பக்கம் போய் மேற்கொண்டு கொஞ்சம் பணம் போட்டு ஒரு 10-50 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்கன்னு வைங்களேன், ஒரு இடம் வாங்கியிருப்பாங்கன்னு வைங்க. அதே இடம் ஒரே வருஷத்தில் 1.25 வருஷத்துக்குள்ளேயே 1.75 கோடிக்கு ஒரு ஆள் கேட்கறதாக என்னை சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதனால தான் செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நான் தோஷத்துக்கு இதை நான் தெளிவாக சொல்லிடுவேன். விட்டு கொடுங்க. செவ்வாய் அப்படிங்கிறது வந்து மண் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை விட்டு கொடுங்க. செவ்வாய் தோஷத்தை அப்படியே அடித்து விட்டுட்டு நீங்கள் விற்றது, நீங்கள் வந்து ஒரு இடத்த நீங்கள் கொஞ்சம் தான் நம்ம இழக்கிறோம், ஆனால் அதுக்கு பல மடங்கு பெரிய லெவலில் அள்ளி கொடுப்பார். ஏன்னா நிலக்காரகன் நிலத்தை நீங்கள் தானம் செய்யும்போது யோகத்தை கொடுப்பார். இதை என்ன ஒரு விஷயமா சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாபாரத போர் சண்டை நடந்தது எதுக்கு? கடைசியில் என்ன கேட்குறாரு? சகோதர உறவுக்குள்ள, சகோதரக்குள்ள உறவு, ரத்த உறவு தானே. செவ்வாய்னா என்ன? ரத்தம், ரத்தம் சார்ந்த உறவு. இந்த உறவுக்குள்ள நடக்கிற விஷயம் தான் மகாபாரத போர். நாட்டை பிடிக்கிறாங்க, எல்லாத்தையும் பிடிக்கிறாங்க, ஊசி மூலம் இடங்களை கொடுக்கணும்னு சொல்லும் போது தான் அங்கே சண்டை போட்டு அடிப்பிடி சண்டை போட்டு மண்டையை உடைச்சி ஆளை கொன்று தர்ம நிலைநாட்டணும் அப்படிங்கிற பேரில் வந்து மண்ணுக்காக நடந்த போர். அதே விட்டு கொடுத்துருந்தா எந்த உயிரும் போயிருக்காது. இதுதான் இந்த இறைவன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். அப்போ தோஷம்னு ஒன்று செவ்வாய் செய்ய போறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன? சிம்பிளாக நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் அப்படியே கடைப்பிடிச்சிடுங்க, சரிங்களா? விட்டு கொடுங்க செவ்வாயின் தன்மை. ஆனால் செவ்வாய் விட்டு கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டாப்பா எனக்கு வர்ற கோவம் எனக்கு தான் தெரியும் பண்ணி அப்படித்தான் வரும். என்ன பண்ணுறது அந்த நேரங்கள்? ஏன்னா செவ்வாயின் தன்மை அது. எங்கே கோபங்கள் இருக்கிறதோ அங்கே குணங்கள் தலை தூக்கி இருக்கும். நல்ல குணங்கள் அவங்கள்ட்ட தான் இருக்கும். இந்த பேசாமல் போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் குள்ள நெறித்தனம் அவங்களுக்கு நிறையா இருக்கும். ஆனால் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு யார் யார் எந்தெந்த உறவு உங்களோட பேசுதோ அந்த உறவுகள் அனைத்தும் உள்ள ஒன்று வச்சு வெளியே பேச மாட்டாங்க. அது உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து யோகமான நிலையில் இருக்கிறார்னு அர்த்தம். நீங்கள் செவ்வாய் வந்து 6 8 பாதகம் மாரகம் எந்த நிலையிலலாம் இருந்து போட்டு செவ்வாய் தசை வருது, செவ்வாய் நட்சத்திர சாத்தந்து ஒரு கிரகம் தசை நடத்துது, யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. திசை வந்த உடனே உங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்து குடும்பத்துக்குள்ள நிலப்பிரச்சனை, சகோதர உறவு பிரச்சனை, இப்படி ஏதோ ஒன்று உள்ளே இழுத்துட்டு வரும். வரும்போது அதுக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக எடுத்துக்கோங்க, விட்டு கொடுத்துருங்க. என்ன பொருளுக்காக உங்கள் சகோதர உறவு உங்கள்கிட்ட வந்து சண்டைக்கோ இல்லை ஏதோ வாதாடுறாங்களோ அந்த கேட்குற பொருளை சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே விட்டுட்டீங்க அப்படின்னாச்சுன்னா மிகப்பெரிய யோகம். செவ்வாய் தோஷத்தை செய்ய மாட்டார். செவ்வாய் பகவானை பற்றி நான் பேசணும் பேசணும் ரொம்ப நாள் நினச்சிருந்து நீங்கள் பேசிட்டேன், அரை மணி நேரம் பக்கம் ஆகிப்போச்சு. சரி பரவாயில்ல, வீடியோ முடிச்சிக்கலாம். அதாவது இந்த செவ்வாய் அப்படிங்கிற விஷயத்தை நான் ஏன் இவ்வளோ தெளிவாக சொல்றேன்னு கேட்டிங்கன்னாச்சுன்னா, ஒரு மனிதனுக்கு வந்து தைரியம், வீரியம், வேகம் இது எல்லாம் இருந்தால் மட்டுமே இந்த உலகத்தில் இன்றைய காலகட்டத்தில் பிழைக்க முடியும். செவ்வாய் வந்து தோஷமான நிலையில் இருந்தாலும் சரி, பாதகமான நிலைமையில இருந்தாலும் சரி, 6 8 தொடர்பில் இருந்தாலும் சரி, நீச நிலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த விஷயத்தை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருங்க. முதல்ல விட்டு கொடுங்க, சகோதர உறவோட விட்டு கொடுங்க. இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த விஷயத்தில் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற ஒரு விஷயத்தை செலவு இல்லாமல் அப்படியே ஒரு சில விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது செவ்வாய் பகவான் எந்த நிலையில் இருந்தாலும் யோகத்தை செய்வார். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.